பாரம்பரிய சடங்குகளோடு இன்று சனிக்கிழமை இஸ்தானா நகராவில் நடைபெற்ற அரியணை ஏறும் விழாவில் ஜொகூர் மாநில சுல்தான் சுல்தான் இப்ராஹிம் Malaysia வின் பதினேழாவது பேரரசராக அரியணை ஏறினார். பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதன் மூலம் Malaysia வலுவான நாடாக உயர முடியும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐடி செயலிழப்பிலிருந்து இன்னமும் கே எல் ஐ ஏ இரண்டு விமான நிலையம் முழுமையாக மீளவில்லை என பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்களின் அதிருப்தியை பதிவு செய்து வருகின்றனர். உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப கோளாறு சிக்கலை சமாளிக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன என்று இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார். மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக அமெரிக்கா உட்பட உலகம் முழுவதும் நேற்று ஆயிரத்து நானூறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விமான சேவைகள் தாமதமாக இயக்கப்பட்டன. டாக்காவில் உள்ள மலேசிய மாணவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சு கூறியது. வங்காளதேசத்தில் இடஒதுக்கீடு முறை பாரபட்சமாக இருக்கிறது என மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த போராட்டம் தற்போது உச்சத்தை அடைந்துள்ளது. என்னை கொல்ல சதி நடக்கிறது என ஏ I am I am கட்சி தலைவரும் ஹைதராபாத் எம்பியுமான அசாதுதீன் ஓவைசி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு உட்பட பாஜக ஆளும் மாநிலங்களில் முஸ்லிம்கள் மீது காழ்ப்புணர்வு தொடங்குகிறது. மகாராஷ்டிராவில் மசூதிகள் இடிக்கப்பட்டு வருகின்றன என அவர் கூறினார். வங்கதேசத்தில் அரசு பணியிட ஒதுக்கீட்டு கொள்கையில் சீர்திருத்தம் கோரி நடைபெற்று வரும் போராட்டம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் தலைநகர் டாக்காவில் போராட்டம் நடத்த வெள்ளிக்கிழமை தடை விதிக்கப்பட்டது. மொபைல் இணையதள சேவையும் முடக்கப்பட்டது. நோயாளிகளின் சார்பில் மெடிசேவ், சாஸ், மெடிஷீல்ட் லைஃப் ஆகிய திட்டங்களின் கீழ் பொய்யான பல கோரிக்கைகள் சமர்ப்பித்ததை அடுத்து ஆறு மருந்தகங்களுக்கு சிங்கப்பூர் சுகாதார அமைச்சு தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானில் கடந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அந்நாட்டில் இந்துக்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு லட்சமாக உள்ளது. இது அந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.